அனைவருக்கும் வணக்கம். ஸோ ஏற்கனவே சூப்பர் ஸ்டார் பாலிசியில் 10 lakhs பற்றி போட்டிருப்போம். ஏன்னா 10 lakhs வந்து போன டிசம்பர் 7ஆம் தேதியே வந்து பாலிசி வந்துருச்சு. அப்போ இருந்தே 10 lakhs போட்டாச்சு. இப்போ வந்து ஜனவரி 24. ஸோ இந்த டேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் ஸ்டாரில் வந்து 5 லட்ச ரூபாய்க்கு இது வரையும் நாங்கள் வரல வரலன்னு எதிர்பார்த்தோம். இப்போ வந்துருச்சு. இப்போ அது ரிலேட்டடாக உங்களுக்கு முக்கியமான தகவல்களை பதிவு செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கேன். ஸோ இதில் வந்து சூப்பர் ஸ்டார் பேரே வந்து சூப்பர் ஸ்டார் பாலிசி. ஸோ பாலிசிக்கு ஏற்ற மாதிரி பாலிசியும் நிறைய விதமான அப்டேட் பண்ணியிருக்காங்க. என்னன்றதை பார்ப்போம். ஸோ பாலிசியில் ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் தான் எடுக்க முடியும். பட் இந்த பாலிசி பார்த்தீங்கன்னா 18லேருந்து 100 வயசு வரையும் எடுக்கலாம் தாராளமாக. 2 அடல்ட்டும் 4 குழந்தைகள் வரையும் இந்த பாலிசியில் வந்து இருந்துக்கலாம். காப்பு தொகைன்னு பார்த்தீங்க அப்படின்னா பகுதி ஏ அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அது வந்து டெல்லி, மும்பை அப்படி வரும். பகுதி பி அப்படின்னா சென்னை, பெங்களூர் அந்த மாதிரி சிட்டிஸ் ரிலேட்டடாக வரும். பகுதி சி அப்படின்னா அதர் தேன் ரெஸ்ட் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க. மற்ற பகுதிகள் எல்லாமே பகுதி சியில் வரும். அதுக்கு எல்லாமே ஒரு 5 லட்ச ரூபாயில இருந்தும் பகுதி பிக்கு 5, பகுதி ஏக்கு மட்டும் 7.5 லட்சத்துல இருந்து பாலிசி ஸ்டார்ட் ஆகுது. இதுல வந்து 65 வயசுக்குள்ள நீங்க வந்தீங்க அப்படின்னா 1 கோடி வரைக்கும் என்ன செஞ்சுக்கலாம், பாலிசி கவரேஜை நீங்க எடுத்துக்கலாம். இதுல வந்து நோ கோ பேமெண்ட், யாருக்குமே வந்து நோ கோ பேமெண்ட் அப்படின்னா என்ன அப்படின்னா 60 வயசுக்கு மேல மற்ற பாலிசியில இணையும் பொழுது இப்ப சீனியர் சிட்டிசன் பாலிசினா கோ பேமெண்ட் 30% இருக்கும். ஸ்டார் ஹெல்த் அஷ்யூர் பாலிசியில 10% இருக்கு. பட் இந்த பாலிசியை பொறுத்தளவு 60 வயசுக்கு மேல வந்தாலும் உங்களுக்கு என்ன கிடையாது, நோ கோ பேமெண்ட் அப்படின்றது இருக்கு. ஸோ அதனால உங்களுக்கு எந்த செலவுமே இதுல வந்து, அதாவது அது எப்படி வரும் அப்படின்னா இப்ப சீனியர் சிட்டிசன் பாலிசியில் ஒரு 3 லட்ச ரூபா கிளைம் வருது அப்படின்னா 30% உங்களுடைய பொறுப்பு. அப்ப 90,000 என்ன செய்யணும், உங்களுடைய பொறுப்பு, 2,10,000 நிறுவனத்தின் பொறுப்பு. இதுதான் வந்து ஒரு காமன் ஒரு கோ பேமெண்ட் பத்தி ஒரு புரிஞ்சுக்கிறது. ஹெல்த் அஷ்யூர் பாலிசியை பொறுத்தளவு 3 லட்ச ரூபா 30,000 கஸ்டமருடைய பொறுப்பு, 2,70,000 ரூபாய் நிறுவனத்தின் பொறுப்பு. இதுக்கு பேர் தான் கோ பேமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. 30 நாளுக்கு முன்னாடியே நீங்க பாலிசி ரினியூவல் பண்றீங்க, அதாவது இப்ப நீங்க ஜனவரியில பாலிசி எடுக்கிறீங்க, அடுத்த ஜனவரி வருது, ஜனவரிக்கு முன்னாடியே டிசம்பரே நீங்க என்ன செய்றீங்க, ரினியூவல் பண்ணிடுறீங்க அப்படின்னா 30 நாளைக்கு முன்னாடினா அதுல வந்து 2.5% டிஸ்கவுண்ட். இதுவரையும் என்ன செய்யல, வேற எந்த பாலிசியையும் நம்ம கொடுத்ததில்லை. இந்த டைம் மட்டும்தான் இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். அடுத்து நீண்ட கால திட்டம், லாங் டேர்ம் பாலிசி எடுப்பாங்க சில பேர். அதாவது ஒரே நேரத்தை, அதாவது சில பேர் வெளிநாட்டில் வேலை பார்ப்பாங்க, அவங்க ஒன் டைம் வந்துட்டு போவாங்க, 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு ஒரு தடவை வருவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து என்ன செய்வாங்க, ஒரே நேரத்தில் பேமெண்ட் பண்ணிட்டு போறவங்க இருக்காங்க. ஸோ அப்படியும் சில பேர் நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்குதுன்னு பேமெண்ட் பண்றவங்களும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க பேமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா ரெண்டாவது வருஷத்துக்கு 10%, மூணாவது வருஷத்துக்கு 12.5%, இன்னும் 4, 5 போகுது. அதுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அப்போ அதுக்கும் ஒரு டிஸ்கவுண்ட் போட்டு நம்ம கொடுப்போம்.
இந்த பாலிசியில் அடிப்படையாக என்னென்ன விஷயங்கள் பேசிக் கவர் கொடுக்குறாங்க அப்படின்னா, 5 லட்ச ரூபா பாலிசி எடுத்தீங்கன்னா 5000 ரூபா ரூம் ரெண்ட், ஒரு சிங்கிள் ஸ்டாண்டர்ட் ஏசி ரூம் 5000 ரூபாயில நீங்க என்ன செஞ்சுக்கலாம், எடுத்துக்கலாம். இது போக உடல் உறுப்பு தானம் கொடுப்பவர்கள், இப்ப நம்மளுக்கு வந்து ஒரு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, எனக்கு எங்க ரிலேஷன்லயே ஒருத்தர் என்ன செய்யறாரு, கிட்னி கொடுக்குறாரு. அப்ப அவருடைய செலவுகளை அவர் பார்த்துக்க முடியுமா? பார்க்க முடியாது. அப்ப அந்த செலவை நம்ம தான் பார்த்துக்கணும். அப்ப அந்த செலவு என்ன செய்யும், இந்த பாலிசி வந்து ஏத்துக்குது. அப்ப அவர்கிட்ட இருந்து நம்ம கிட்னி எடுக்கிறதுக்கும் அதை உங்ககிட்ட வந்து கிட்னியை மாத்துறதுக்கும் எல்லா செலவுகளையும் இந்த நிறுவனமே என்ன செய்யுது, உங்களுடைய இந்த பாலிசி வந்து கவரேஜ் கொடுத்துருது. அதுக்கப்புறம் பற்கள் சுத்தம் செய்வதற்கு, இதுவரையும் பற்களுக்கு வந்து நம்ம இன்சூரன்ஸ்ல எப்ப எந்த பாலிசிக்குமே கொடுத்ததில்லை, காம்ப்ரிஹென்சிவ் பாலிசியில் மட்டும்தான் இருக்கு. அதே மாதிரி இந்த பாலிசியில என்னன்னா பற்களை ஒரு தடவை சுத்தம் செய்வதற்கும் ஸ்கேன் பார்த்துக்கிறதுக்கு கிளீன் பண்றதுக்கு அதுக்கு மட்டும் ஒன் டைம் மட்டும் அலோவ் பண்றாங்க. அதுவும் செகண்ட் இயர் தேர்ட் இயர்ல ஏதாவது ஒரு டயத்துல யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பாலிசியில வந்து இருக்கிற ஒரு நபர்னா ஒருத்தர் மட்டும் பயன்படுத்திக்கலாம். ஒரு ஃபேமிலியா எடுக்கிறாங்கன்னா அதுல இருந்து ஒரு நபருக்கு மட்டும் தான் அதை யூஸ் பண்ணிக்க முடியும். அதுவும் கேஷ்லெஸ்ஸா தான் பண்ண முடியும், தனிப்பட்ட முறையில் என்ன செய்ய முடியாது, பண்ண முடியாது. அடுத்து மருத்துவமனையில சேர்வதற்கு முன்பு 90 நாள், சேர்ந்ததுக்கு அப்புறம் 180 நாட்கள் அப்படின்னா என்னன்னா, இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கோம், நாளைக்கு உடம்பு முடியல, ஒரு டெஸ்ட் பாக்குறீங்க, ஒரு ஸ்கேன் பாக்குறீங்க, டாக்டர் கிட்ட போய் கன்சல்ட் பண்றீங்க, அந்த செலவெல்லாம் நீங்க தான் ஏத்துக்கணும். இம்மீடியட்டா நிறுவனம் ஏத்துக்காது. ஒரு 10 நாளுக்கு அப்புறம் கம்பல்சரி வந்து டாக்டர் என்ன செய்யறாரு, ஸ்கேன்லாம் பாக்குறீங்க, அது வந்து நிறுவனம் ஏத்துக்கல. இப்போ ஒரு 10 15 20 30 நாளுக்கு அப்புறமே என்ன செய்யறாரு, இல்லம்மா நீங்க கண்டிப்பா அட்மிட் ஆகி ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிடுறாங்க அப்படின்னா, அப்ப அன்னைக்கு ஆப்ரேஷன் நடக்குது, அன்னையில இருந்து பேக் டேட் 90 நாள் வரையும் கவரேஜ் ஆகும். அப்ப அதுக்கு முன்னாடி நீங்க என்னென்ன டேப்லெட் வாங்குனீங்க, என்னென்ன ஸ்கேன் பாத்தீங்க, என்னென்ன டெஸ்ட் பாத்தீங்க, எல்லா ரிப்போர்ட்டுமே நீங்க கையில பில்லோட வச்சிருக்கணும். அது அப்பதான் நம்மளால இதை என்ன செய்ய முடியும், உங்களுக்கு கிளைம் பண்ணி கொடுக்க முடியும். இப்படி உங்களுக்கு 90 நாளைக்கு வரைக்கும் என்ன செஞ்சுக்கலாம், பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆப்ரேஷன் முடிஞ்சு 180 நாள் வரை என்னென்ன ரிமைனிங் டெஸ்ட் பண்றது, ஸ்கேன் பண்றது எதுவாக இருந்தாலும் அதுவும் நம்ம என்ன செய்யலாம், இந்த பாலிசியில வந்து கவரேஜ் கொடுக்குறாங்க. ஸோ அதனாலதான் pre and post, sorry free கிடையாது, pre and post medical cover அது. அடுத்து குடும்ப தலைவர் வந்து விபத்துனால, ஒரு பெரிய விபத்துனால என்ன செய்யறாரு, சிகிச்சை பெறுறாரு, இல்ல அவருக்கு ரொம்ப கிரிட்டிக்கல் ஒரு ஹார்ட் சர்ஜரி நடக்குது அப்படின்னா அவரு சம்பாதிச்சு அடுத்த வருட பிரீமியத்தை கட்டுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்ப வந்து அதுக்கு நிறுவனம் என்ன செய்யுது, ஒரு பிரீமியம் வெய்வர் பெனிஃபிட் அப்படின்றது இந்த சூப்பர் ஸ்டார் பாலிசியில மட்டும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி எந்த பாலிசிலையும் கிடையாது. இந்த ஆப்ஷன்ஸ் வந்து இதுல முக்கியமான ஆப்ஷன்ஸ். அடுத்து ஸ்டார் ஹெல்த் உடல் நலம் சார்ந்த திட்டத்தில் இணைது, அதாவது வெல்னஸ் ப்ரோக்ராம் சொல்லுவாங்க. இன்னைக்கு எல்லாருமே ஓரளவுக்கு தங்களுடைய உடல்நிலையை பாதுகாக்கணும், மெயின்டைன் பண்ணணுன்றது ஜிம்முக்கு போறாங்க, நிறைய விஷயங்கள் பண்றாங்க. சில பேர் பண்ண மாட்டாங்க, பண்ணாதவங்களை பத்தி கவலை இல்லை. பண்றவங்களுக்கு நீங்க இந்த திட்டத்துல இணைஞ்சு உங்க பாடியை மெயின்டைன் பண்றது, நம்மளுடைய அந்த ப்ரோக்ராம்ல இணைஞ்சு அவங்க சொல்ற கரெக்டா உணவு பழக்க முறைகளை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு உங்களுடைய வெயிட்டை ப்ராப்பரா நீங்க மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா நீங்க கட்டக்கூடிய பிரீமியத்துல இருந்து உங்களுக்கு 20% டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஸோ நீங்க 1 இயர்ல நீங்க பண்றதுக்கு உங்களுக்கு இவ்வளவு மார்க்குன்னு அப்படின்னு வச்சிருப்பாங்க.
ஒரு இப்போ 1000 மார்க் வச்சிருக்காங்க, அதில் நீங்கள் ஒரு 800 மார்க் எடுத்துட்டீங்கன்னா 20% எலிஜிபிள் ஆயிருவீங்க. 600 500ன்னு எடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பர்சன்டேஜ் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அந்த டிஸ்கவுண்ட் என்ன செய்யலாம், நீங்கள் ப்ரீமியம் கட்டுறதுக்கு முன்னாடி அந்த டிஸ்கவுண்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப்ஷன்ஸ் நிறுவனம் கொடுக்குது. கூடுதல் பலன்கள் அடிஷ்னலாக என்னென்ன விஷயங்கள் தருதுன்னா, சில அறுவை சிகிச்சை உபகரணங்களை வாங்குறதுக்கு கவரேஜ் என்ன செய்யுது இதில் இருக்கு. வருடந்தோறும் உடல் பரிசோதனைக்கு வந்து 1% காப்புத்தொகை, அதாவது நீங்கள் 5 லட்ச ரூபா எடுத்துறீங்க பாலிசினா 5000 ரூபா வந்து என்ன செய்யும் ஹெல்த் செக்அப். இதெல்லாம் கேஷ்லெஸ் மூலியமாக தான் பண்ண முடியும். அதிகபட்சம் 25,000 வரையும் 25 லட்ச ரூபா பாலிசி எடுத்தீங்கன்னா 25,000 வரையும் பார்த்துக்கலாம். 50 லட்ச ரூபா பாலிசி எடுத்தாலும் 25,000 வரையும் தான் நீங்கள் ஹெல்த் செக்அப்புக்கு எலிஜிபிள் ஆவீங்க. ஸோ வாழ்வில் ஒரு முறை வந்து எல்லையற்ற காப்பு தொகையை நீங்கள் என்ன செய்யலாம், லிமிட்லெஸ் கேர், ஒரே ஒரு டைம் லைஃப்ல வந்து ஒரு பெரிய செலவுகள் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் பார்த்துக்கலாம். உங்கள் அறை வாடகையை நீங்கள் வந்து என்ன செய்றீங்க, இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு சிங்கிள் ஸ்டாண்டர்ட் ஏசி ரூம் இருக்கு, எனக்கு இப்போதைக்கு அது வேணாம், நான் வந்து என்ன செய்கிறேன், எனக்கு அந்த மாதிரியே வேணாம், எனக்கு ஷேர்ட் அகாமடேஷன் தான் வேணும் அப்படின்னு சொன்னீங்க, அதுக்கு வந்து ப்ரீமியம் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. விருப்ப தேர்வு, இது வந்து நீங்கள் ஆப்ஷனல் கவராக கொடுக்குறாங்க. விருப்ப தேர்வுனா விரும்புனா நீங்கள் இதை எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இதை தேர்வு செய்யும் போது உங்களுடைய ப்ரீமியம் கூடும். ஸோ ஃபியூச்சர் எதிர்காலத்தை ஒருத்தர் இண்டிவிஜுவலாக இருப்பார், 25 வயசுல ஒரு ஒருத்தர் பாலிசி போடுறாரு, அடுத்து அவருடைய மனைவியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வர்றாரு அப்படின்னா அப்போ ஃபியூச்சர் சில்னு ஒரு ஆப்ஷனை தேர்வு பண்றாருன்னா அவங்க மனைவியை உள்ள கூட்டிட்டு வரும்பொழுதே இவர் எத்தனை வருஷம் டிராவல் பண்ணாரோ அந்த இயர் வந்து மனைவியும் ஆக்குப்பை பண்ணிக்கிறாங்க. அப்போ ஒரு பாலிசியில மினிமம் IRDA சொல்றபடி 2 வருஷம்னா இவர் 25 வயசுல பாலிசி எடுக்கிறாரு, 27 வயசுல கல்யாணம் பண்ணாரு, 2 வருஷம் இவர் டிராவல் பண்றாரு, மனைவி உள்ள வந்து மனைவி 2 வருஷம் டிராவல் பண்ண மாதிரியான கணக்கு எடுத்துக்கிறாங்க. அப்ப குழந்தை பிறக்கிறதுக்கு என்ன செய்யறாங்க, மெட்டர்னிட்டி செலவு எல்லாமே 2 வருஷம் வெயிட்டிங் பீரியட் இருக்கும், அந்த 2 வருஷத்துக்கு என்ன செஞ்சுருவாங்க, எலிஜிபிலிட்டி கிடைச்சிரும். அதுக்கப்புறம் உடனடி பாதுகாப்பு திட்டம் 31 நாட்கள் 20 பயனடையலாம். இது வந்து குயிக் ஷீல்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது இது என்னன்னா ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து டிசீஸ் இருக்கு, என்ன டிசீஸ்னா ஒரு சுகர் இருக்கு, பிபி இருக்கு, ஆஸ்துமா இருக்கு, அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி டிசீஸ் இருக்குன்னு சொன்னீங்க அப்படின்னா அதுக்கு குயிக் ஷீல்டுன்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதை செலக்ட் பண்ணோம் அப்படின்னா அதற்கு ஒரு 1000 ரூபாயோ 1200 ரூபாயோ மொத்தத்துக்கு பிரீமியம் கூடும் வருஷத்துல. அந்த மாதிரி நீங்க செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா 31 நாளுக்கு அப்புறமே இந்த மாதிரி வியாதிகளுக்கு நீங்க என்ன செஞ்சுக்க முடியும், கவரேஜ் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு ரொம்ப நாள் தள்ளி நம்ம வெயிட்டிங் பீரியட் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்து 10 லட்சத்துக்கு மேல காப்பு தொகை எடுத்திருப்பீங்க அப்படின்னா நம்ம நிறுவனத்துல வந்து சூப்பர் ஸ்டார் போனஸ்னு ஒன்று சொல்றாங்க. அதுவும் ஒரு 2000 முதல் 2500 ரூபா வரையும் பிரீமியம் வருது. அதை நீங்க தேர்வு பண்ணீங்க அப்படின்னா நீங்க கிளைம் வாங்குறீங்க வாங்கல அது பிரச்சனை கிடையாது. இந்த பாலிசியில நீங்க எடுத்து சூப்பர் ஸ்டார் போனஸை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு பிரீமியத்தை கட்டிட்டீங்கன்னா ஒரு 10 வருஷம் கழிச்சு உங்களுடைய காப்பு தொகை என்ன இருக்கு, நீங்க 10 லட்ச ரூபா பிரீமியம் எடுத்திருக்கீங்க, ஒரு 10 லட்ச ரூபா 10 வருஷம் கழிச்சு உங்களுடைய பிரீமியம் எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு சம் இன்சூர்டு 1 கோடி இருக்கும். ஓகேங்களா?
1 கோடி இருக்கும். இன்னும் நீங்கள் 5 வருஷம் டிராவல் பண்ணீங்கன்னா 1.5 கோடி ஆகும். ஸோ இதுதான் சூப்பர் ஸ்டார் உடைய போனஸ் உடைய ஸ்பெஷல். இது நீங்கள் கிளைம் வாங்கினாலும் சில இதில் பாலிசியில் பார்த்தீங்கன்னா கிளைம் வாங்கினீங்கன்னா போனஸ் கொடுக்க மாட்டாங்க. இதில் கிளைம் வாங்கினாலும் வாங்கலாட்டியும் எவ்ரி இயர் போனஸ் உங்களுக்கு ஆட் ஆகிக்கிட்டே இருக்கும். 10-10% கூடிக்கிட்டே வரும். சப்போஸ் என்ன சம்மென்ஸ் இருக்கோ அதை அப்படியே அடுத்தடுத்து 10 வருஷத்தில் என்ன ஆகும், 1 கோடியாக மாறிடும். ஸோ இதுதான் வந்து சூப்பர் ஸ்டார் போனஸ். 20வது பாயிண்ட்டு. 21வது பாயிண்ட்டு, திடீரென வெளியூர்ல நடக்கும் விபத்துல வந்து என்ன செய்யறாரு, இப்போ நம்மளுடைய பாலிசி ஹோல்டர் வந்து லோக்கல்ல இருக்கார், திடீர்னு வெளியூர் போயிருக்காரு, அங்கே ஒரு விபத்து ஆயிடுச்சு. அங்கே இமீடியட்டா நம்ம என்ன செய்யணும், ஒரு ஆள் போய் நம்ம வந்து டேக் கேர் பண்ணணும். அப்போ இமீடியட்டா போறதுக்கு நம்ம ஃபிளைட்ல போக வேண்டியிருக்கும். அப்போ ஒரு 10,000 ரூபா வரையும் என்ன செய்யுது நிறுவனம் தருது. அது வந்து கம்பேஷனேட் விசிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆப்ஷனை தேர்வு பண்ணால் அதுக்கு ஒரு 10,000 ரூபா என்ன செய்யும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து சூப்பர் ஸ்டார் பாலிசியில் இருக்கக்கூடிய முக்கியமான சாராம்சங்கள். வேற இந்த சூப்பர் ஸ்டார் பாலிசியில் உங்களுக்கு வந்து எவ்வளோ ப்ரீமியம் வேணும், என்ன ஏதுன்னு கொட்டேஷன் தேவைப்பட்டுச்சுன்னா நான் யூடியூப்ல ஆட் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருப்பேன். நல்லா இதில் வந்து அந்த பிக்சர்லேயும் மொபைல் நம்பர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான இந்த பாலிசியில் கொடுக்க நான் தயாராக இருக்கேன். ஸோ பாலிசியை அங்கே எடுக்கலாம் இங்கே எடுக்கலாம் கிடையாது. ஸோ நம்மக்கிட்ட எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சர்வீஸ் எல்லாமே ப்ராப்பராக இருக்கும். ஸோ உங்க எந்த ஊரில் இருந்தாலும் நீங்கள் என்ன செய்யலாம், பாலிசி எடுக்கலாம். ஈவன் டெல்லியில் இருந்தால் கூட நீங்கள் தமிழராக இருந்தீங்கன்னா பேசுங்க, பாலிசி கொடுக்குறோம். ஹிந்தி பேசணும்னா நம்மளால் கொடுக்க முடியாது, எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அந்த ரீசன்னால தான். இங்கிலீஷ்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக பேசி கொடுக்க முடியும். ஸோ பாலிசிகள் எந்த இடத்துல வேணாலும் எடுக்கலாம். உங்களுக்கு அந்த டயத்தில் எப்படி நீங்கள் வந்து கைடன்ஸ் கொடுக்கணும், நீங்கள் வந்து ஒரு டோல் ஃப்ரீ நம்பரில் பண்ணி உங்களுக்கு என்ன செய்யணும், உங்களுக்கு ஒரு கிளைம் நம்பர் கொடுக்கணும், அதுக்கு சர்வீஸ் பார்க்கணும், அந்த சர்வீஸை ப்ராப்பராக பண்ணணும். இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் நம்ம தரப்புல வந்து உங்களுக்கு ப்ராப்பராக செஞ்சு கொடுத்துருவோம். ஸோ அதனால் நீங்கள் இருந்த இடத்துல இருந்து ஒரு 45 நிமிஷத்தில் உங்களுக்கு பாலிசிகள் என்ன செய்யப்படும் போட்டு கொடுத்துருவோம். அதற்கான ஆவணங்களை மட்டும் அனுப்பி வச்சிங்கன்னா போதும். பேமெண்ட் லிங்க் நாங்கள் உங்களுக்கு அனுப்புவோம், நீங்களே கட்டலாம். இல்லை பேமெண்ட் லிங்க்ல நீங்கள் கட்டுறது சிரமமாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய அக்கௌண்ட்டில் ஜிபே நம்பர் சொல்லுவோம். அந்த நம்பரில் நீங்கள் என்ன செய்யுங்க, பேமெண்ட் போட்டு விட்டீங்கன்னா இமீடியட்டாக பாலிசி கன்வெர்ட் பண்ணி உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்ன செஞ்சிருவோம், எல்லா டீட்டெயிலுமே நம்ம அனுப்பி வச்சிருவோம். வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா மொபைல் நம்பரில் தொடர்பு கொண்டு கேளுங்க. நன்றி, வணக்கம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.